wrestlemania 41 மேலே எனக்கு பெரிய அளவில் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. அது ஏன் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். WWE ஒரு வருஷம் முழுக்க ஒவ்வொரு வாரமும் ரா, ஸ்மாக்டவுன் இந்த மாதிரியான எபிசோட்ஸை கண்டினியூவாக நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பெரிய ப்ரோக்ராமும் நடத்துவாங்க. அதை பேப்பர் வியூ PLE அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் ஒரு வருஷத்தில் நடக்கிற ஒரே ஒரு தடவை மட்டும் நடக்கிற மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் தான் wrestlemania. எப்படி கிரிக்கெட்டில் டெஸ்ட் மேட்சஸ், T20, பலவிதமான சீரியஸ், பல நாடுகளுக்கு டிராவல் பண்ணி ஆடுற மேட்சஸ்னு எக்கச்சக்கமான மேட்சஸ் இருந்தாலும் அந்த வேர்ல்டு கப்புக்குன்னு ஒரு மிகப்பெரிய பெயர் இருக்குதோ அதே மாதிரி தான் ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த wrestlemania. ஸோ இப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான ரெசல்மேனியாவுக்கு எப்படிப்பட்ட ஸ்டோரி லைன்ஸ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க. உதாரணத்துக்கு நாம WWEல நடந்த பழைய wrestlemania மேட்சஸே எடுக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு மேட்சை பார்த்தோம் அப்படின்னா wrestlemania 26 நடந்த ஸ்ட்ரீக் வெர்சஸ் கரியர் மேட்ச். இது வரைக்கும் ரெஸ்லிங்ல நடந்ததுலேயே ஒரு பெட்டர் ஸ்டோரி லைன்ல நடந்த மேட்ச் அப்படின்னா அது இதுதான். அண்டர்டேக்கர் பல வருஷமா, கிட்டத்தட்ட 18 வருஷமா எந்த ஒரு wrestlemania மேட்சஸ்லயுமே தோக்காம இருக்கிறாரு. அண்டர்டேக்கரை எதிர்த்து HBK Shawn Michaels ரெசில் பண்றாரு. இந்த மேட்சோட ஸ்டிப்புலேஷனே சான் மைக்கேல்ஸ் தோத்தார் அப்படின்னா அவரோட மொத்த WWE கரியருமே முடிவடைஞ்சிரும். ஸோ ஒரு பக்கத்துல அண்டர்டேக்கரோட wrestlemania லெகசி, இன்னொரு பக்கத்துல சான் மைக்கேல்ஸோட ஐகானிக்கான கரியர். இதை விட என்னங்க பெட்டர் ஸ்டோரி லைன் ஆனும்? இப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரி லைனை இந்த மேட்சுக்கு வச்சிருந்துச்சு. இன்னொரு உதாரணமா நம்ம கடைசி வருஷம் நடந்த wrestlemania மெயின் ஈவெண்ட்டை எடுக்கலாம். கோடி ரோட்ஸ் வெர்சஸ் ரோமன் ரெயின்ஸுக்கு நடுவில் நடந்த மேட்ச். இது WWEயோட அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்காக நடந்துச்சு. WWEல மிகப்பெரிய பிரபலமாக இருந்த டஸ்டி ரோட்ஸோட பையனாவும் செகண்ட் ஜெனரேஷன் ரெஸ்லராகவும் WWEல அறிமுகமானவர் தான் கோடி ரோட்ஸ். கிட்டத்தட்ட 10 வருஷமா WWEல ஏகப்பட்ட கேரக்டர்ஸை எடுத்து எதையாச்சும் பண்ணி பெரிய ஆளா வந்துட மாட்டோமான்னு பயங்கரமா பாடுபட்டு ரெசில் பண்றாரு. உதாரணமா அவர் பண்ணின ஸ்டார் டஸ்ட் கிமிக். அவர் எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் அவரால் WWEல அவர் எதிர்பார்த்த இடத்துக்கு போகவே முடியல. இதனால ஒரு கட்டத்துல தைரியமா முடிவெடுத்து WWEல இருந்து வெளியே போய் சின்ன சின்ன wrestling கம்பெனிஸ்ல போய் ரிங் ஆஃப் ஹானர், NWA, TNAன்னு என்னெல்லாம் சின்ன சின்ன wrestling கம்பெனிஸ் இருக்கோ எல்லா இடத்துலையும் போய் அங்க ரெசில் பண்ணி அங்க ரசிகர்களை சம்பாதிச்சு அதுக்கப்புறமா திரும்பவும் wrestlemania 38ல WWEக்கு ரிட்டர்ன் ஆகி wrestlemania 40ல ஃபைனலா அவரோட ஸ்டோரியை முடிக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி லைனா போன வருஷம் அமைஞ்சிருந்தது. இது இல்லாம இன்னும் பல ஸ்டோரி லைன்ஸை நம்ம உதாரணத்துக்கு எடுக்கலாம். டேனியல் பிரையன் wrestlemania 30ல ஃபைனலா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது, கிறிஸ் பெனாய்ட் wrestlemania 20ல ஃபைனலா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுன்னு ரெசல்மேனியாவுக்கு ரொம்பவே டீப்பான ரசிகர்களுக்கு பிடிச்ச ஸ்டோரி லைன்னா அப்படி வேற லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் ரெசல்மேனியாவோட ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த வருஷம் ஸ்டோரி லைன் எப்படி இருக்கு, wrestlemania 41க்கான கதைக்களம் ஸ்ட்ராங்கா இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இல்லை. அது ஏன் அப்படிங்கிறத நான் ஒவ்வொன்றா சொல்றேன். இந்த வருஷம் ரெசல்மேனியாவை 2 நைட்டா WWE நடத்த போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ரெசல்மேனியாவும் 9 மணி நேரம் நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு அதிர்ச்சியான தகவல். அதாவது ப்ரீ ஷோ, போஸ்ட் ஷோன்னு 2 ஷோ வைக்க போறாங்க. ப்ரீ ஷோ ஒரு 3-4 மணி நேரம் நடந்துச்சு அப்படின்னா போஸ்ட் ஷோவும் ஒரு 4-5 மணி நேரம் நடக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான். 9 மணி நேரம் யாரும் பார்க்க போகிறதில்ல, எல்லாரும் பெரிய ஷோ தான் பார்க்க போகிறோம், போஸ்ட் ஷோ தான் பார்க்க போகிறோம். இதில் டே 2ஓட மெயின் இவெண்ட் தான் ஜான்சினா வெர்சஸ் கோடி ரோட்ஸ். இந்த மேட்சுக்கான ஸ்டோரி லைன் ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஜான்சினா எலிமினேஷன் சேம்பரில் ஹீல் டர்ன் பண்ணி ராக்கு கூட இணைஞ்சிட்டார். இது wrestling நடந்த, wrestling வரலாற்றில் நடந்த ஒரு பெரிய முக்கியமான சம்பவம். நம்மளே ஜான்சினாவோட ஹீல் டர்னை பற்றி 2லேருந்து 3 வீடியோ போட்டிருந்தோம். அந்த டைமில் ஜான்சினா வில்லனா மாறினதும் ஒரு பெரிய ஹைப் வந்துச்சு. கண்டிப்பாக wrestlemania வேற லெவலில் இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே நினைச்சோம். ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த வாரங்கள்ல என்ன நடந்துச்சு, அங்கதான் மேட்ரே இருக்குது. ரெசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் ரெசல்மேனியாவுக்கு முன்னாடி நடக்கிற ரா ஸ்மாக்டவுன் இதுல எல்லாம் மேட்சுக்கு முன்னாடி ரெஸ்லர்ஸ் ப்ரோமோஸை கட் பண்ணுவாங்க. இந்த ப்ரோமோல ஒருத்தர் ஒருத்தர் வார்த்தைகளால் பயங்கரமா தாக்குவாங்க. அந்த ஸ்டோரி லைனை ரொம்பவே ஆழமாக கொண்டு போவாங்க, ரொம்பவே பெர்சனலாகவும் கொண்டு போவாங்க. அப்பதான் மேட்ச் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஜான்சினா ஹீல் டர்ன் பண்றதுல இருந்த மிக முக்கியமான பாயிண்ட் இது, அவர் ராக்கு கூட ஜாயின் பண்ணது. ஆனா இது வரைக்கும் கட் பண்ண எந்த ப்ரோமோலையுமே ஜான்சினா எதனால ராக்கு கூட ஜாயின் பண்ணார் அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. ஈவன் ராக்கை பத்தி அவர் எதுவுமே பேசவே இல்லை. இது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட். இதுக்கு ஆக்சுவலான ரீசன் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, ராக் ஹாலிவுட்ல பிஸியா இருக்கார், ஈவன் ஜான்சினாவும் ஹாலிவுட்ல தான் பிஸியா இருந்துட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே ஹாலிவுட்ல பிஸியா இருக்கிறதுனால நிறைய ரா அப்புறம் ஸ்மாக்டவுன் எபிசோடுக்கு இவங்க வரவே இல்லை. அப்படி இருந்தா எப்படி இந்த ஸ்டோரி லைனை பெரிய அளவில் கொண்டு போக முடியும்? அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் ஜான்சினாவும் கோடி ரோட்ஸும் கட் பண்ண ப்ரோமோஸ் எடுத்து பார்த்தோம்னா, மொதல் ப்ரோமோல என்ன பேசினாங்களோ அதையே திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி மற்ற ப்ரோமோஸ்லையும் பேசிட்டு இருக்காங்க. புதுசாக எதுவுமே இல்லை. ஒரு wrestlemania ஸ்டோரி லைனுக்கான ஸ்ட்ராங்கான ஒரு அடித்தளம் இருக்கான்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி லைன் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சொல்லுங்க. ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே இது சாட்டிஸ்ஃபைங்க இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அடுத்ததா இந்த ரெசல்மேனியாவோட டே 1ஓட மெயின் ஈவெண்ட் அது யாருக்கெல்லாம் நடுவில் நடக்குது அப்படின்னா Roman Reigns versus Seth Rollins versus CM Punk. So இந்த மெயின் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்வால்வ் ஆகி இருக்கிற மூணுமே ரொம்ப பெரிய தலைங்க. ரோமன் ரெயின்ஸ் சொல்லவே வேண்டாம், ரீசெண்ட் டைம்ஸ்ல லாங்கஸ்ட் ரெய்னிங் WWE champion. Seth Rollins சொல்லவே வேண்டாம், அவர் ஒரு visionary. CM Punk absolute legend. இப்படிப்பட்ட மூணு பேரை வச்சு எப்படிப்பட்ட ஸ்டோரி லைனை பண்ணலாம். ஆனா WWE ஓரளவுக்கு ஒப்பேத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஸ்டோரி லைனையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ஸ்டோரி லைன்ல இப்போ பால் ஹேமன் இன்வால்வ் பண்ணி விட்டுருக்காங்க. பால் ஹேமன் ரெசல்மேனியால யாரை பெட்ரே பண்ண போறாரு? அவர் சிஎம் பங்குக்கு துணை போவாரா, ரோமனுக்கு துணை போவாரா, இல்ல ரெண்டு பேரை ஏமாத்தி செத்து கூட துணை போவாரா அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி லைன் தான் இது. கண்டிப்பா ஓரளவு நல்ல ஸ்டோரி லைன் தான். ஆனா ரெசல்மேனியாக்கு கண்டிப்பா இதை விட ஸ்ட்ராங்கா அவங்க பண்ணியிருக்கலாம். குறை சொல்றதுக்கு இல்ல, ஓகேவா இருக்குது. ஆனா கண்டிப்பா சீனா கோடியோட ஸ்டோரி லைன் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். இது இல்லாம மூணாவதா இருக்கிற இன்னொரு முக்கியமான மேட்ச் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜே யூசோ வெர்சஸ் கந்தருக்கு நடுவில் நடக்கிற வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்கான மேட்ச் தான். இந்த வருஷம் ரெசல்மேனியாவோட மேட்ச் கார்டில் இருக்கிற one of the worst booking அப்படின்னா இந்த மேட்ச் தான். இதுக்கு நிறைய பேர் வந்து ஆமான்னு சொல்லுவீங்க நானும் நம்புறேன். ஏன் அப்படின்னா ராயல் ரம்பிள் 2025 Jey Uso Royal Rumble men's மேட்சை வின் பண்ணுறாரு. அவர் வின் பண்ணதும் wrestlemania 41 கந்தரை ஃபேஸ் பண்ணுறதை அறிவிக்கிறார். ஆனால் ராயல் ரம்பிளுக்கும் ஒரு வாரம் முன்னாடி நடந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்ல ஜே யூசோவும் கந்தரும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்காக ரெசில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நடந்த ஒரு மேட்சை திரும்பவும் wrestlemaniaல நடத்துறீங்க அப்படின்னா அதில் என்ன அர்த்தம் இருக்குது? அதுவும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி நிறைய மைக்கில் ப்ரோமோஸும் பேசிட்டாங்க. ஸோ அதையும் திரும்ப திரும்ப பேசும்போது என்ன இருக்குது? அந்த மாதிரி இவங்களோட பில்டப்பும் ரொம்பவே லேக் அடிச்சிருந்தது. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கந்தர் ஜிம்மி யூசோ போட்டு பொழப்பாரு. அதுக்கப்புறமா ஜே யூசோ என் தம்பிக்காக நான் ஒன்றும் பழி வாங்க வேண்டாம் கந்தர் அப்படின்னு பேசுறாரு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல ஸ்டோரி லைனாக இப்போ போயிட்டு இருக்கு. ஆனால் ஜே யூசோ வச்சு கந்தர் இல்லாமல் வேற ஒரு மேட்சை வச்சிருந்திருக்கலாம். கந்தருக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்பனண்ட்டை கொடுத்துருக்கலாம். என்னோட ஆப்ஷனை என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா சாட் கேபிள ராயல் ரம்பிள வின் பண்ண வச்சு கந்தர் கூட ஃபேஸ் பண்ண விட்டுருந்தா கூட கண்டிப்பாக ஒர்த்தாக இருந்திருக்கும். ஏன்னா போன வருஷம் wrestlemania 40 அவர் தான் கந்தரை ஃபேஸ் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஆனால் wwe இடையில சாமி சேனை கொண்டு சொருகி விட்டுட்டாங்க. இது இல்லாமல் இந்த wrestlemaniaல சார்லட் ஃபிளேர் வர்சஸ் டிஃபனி ஸ்ட்ராட்டனுக்கான ஒரு மேட்சையும் புக் பண்ணியிருக்காங்க. சார்லட் ஃபிளேர் இந்த மேட்ச்ல இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய ரசிகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இவங்களோட ஸ்டோரி லைனும் மேட்ச் இது எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக எதிர்பார்ப்பே அந்த அளவுக்கு இல்லை. இது இல்லாமல் இன்னும் பல மேட்சஸ் இருக்குது. போன வருஷம் உண்மையிலே வேற லெவல் ஸ்டோரி லைனை கொடுத்த ட்ரூ மெக்கிண்டருக்கு இந்த வருஷம் ஒரு டைட்டில் மேட்ச் கூட இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் மேட்ச்ல டேமியன் பிரீஸ்ட் கூட ரெசில் பண்ண போறாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா பல மேட்சஸ் இருக்கு. ரொம்பவே சேடான பார்ட் ராண்டி ஓட்டனுக்கு இந்த wrestlemaniaல மேட்சே இல்லை அப்படிங்கிறது தான். இந்த wrestlemania 41 பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? பர்சனலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி லைன்ஸ் வந்து ரொம்பவே தரம் குறைஞ்சு நடந்துட்டோம் அப்படின்னு ஒரு கருத்து வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த மெயின் இவெண்ட்டுக்கான ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக டீப்பாக பர்சனலாக கனெக்ட் ஆகணும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த wrestlemaniaல கம்ப்ளீட்டாக மிஸ் ஆயிடுச்சு. Maybe Triple H last year wrestlemania மாதிரி மெயின் ஈவெண்ட்ல ஸ்டோன் கோல்டையோ ராக்கையோ யாரையாவது ரிட்டன் ஆக வச்சு அது மூலமாக wrestlemania ஹைப் ஏற்றி விட்டு முடிப்பார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இடையில இருக்கிற இந்த வாரங்கள்லாம் பார்க்க முடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். wrestlemania 41 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.